டைட்டானிக் டைட்டானிக் கப்பல் மூழ்கிய போது அதன் அருகில் மூன்று கப்பல்கள் இருந்தன. அதில் ஒரு கப்பலின் பெயர் சாம்சன். அது டைட்டானிக் மூழ்கிக் கொண்டிருந்த இடத்திலிருந்து 7 கிமீ தொலைவில் இருந்ததாம். டைட்டானிக் அனுப்பிய காப்பாற்றுங்கள் என்கிற சைமன்ஸைக் கண்டு வெள்ளை விளக்கு எரியப் பார்த்தனர். ஆனால் அதில் இருந்தவர்கள் சீல் என்னும் கடல் விலங்கை திருட வந்தவர்கள். அதனால் காப்பாற்றப் போய் மாட்டிக் கொண்டால் என்னவாவது, நமக்கென்ன வம்பு என்று எண்ணி டைட்டானிக்கின் எதிர்த் திசையில் விரைந்து விட்டனர். நம்மில் பலர் நமது பாவச் செயல்களில் மட்டுமே கவனம் செலுத்தி அடுத்தவர்களின் துன்பங்களைப் பற்றி துளியும் கவலைப்படாமல் இருப்போம் இந்த சாம்சன் கப்பல் போல. அடுத்து கலிபோர்னியன் என்ற கப்பல் டைட்டானிக் கப்பல் 14 கிமீ தொலைவில் இருந்தது. அக்கப்பலின் கேப்டன் டைட்டானிக் அனுப்பிய ஆபத்தான சைமன்களைப் பார்த்தார். ஆனால் அவர்களின் கப்பலைச் சுற்றியும் பனிப் பாறைகள் இருந்தன. இருட்டாகவும் மோசமான சூழலும் இருந்ததால் திரும்பவும் கரைக்கே போய் காலையில் புறப்படலாம் என முடிவெடுத்தனர். மாலுமிகள் உதவி கோரிய கப்பலுக்கு ஒன்றும் ஆயிருக்காது என்று அவர்களே அவர்களுக்கு கூறித் தேற்றிக் கொண்டனர். இக்கப்பலைப் போன்றவர்கள் நம்மிடையே இருக்க நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது. சூழல் சரியில்லை. நிலைமை சரியானதும் பார்த்துக் கொள்ளலாம் என்று எண்ணுபவர்கள். மூன்றாவது கப்பல் கர்பத்தியா. அது டைட்டானிக்கில் இருந்து 58 கிமீ தொலைவில் தெற்கே நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. அப்போது கப்பலின் கேப்டனுக்கு டைட்டானிக் அனுப்பிய ஆபத்து சைமன் ரேடியோ மூலம் கேட்டது. அவர் உடனே மண்டியிட்டு இறைவனிடம் எனக்கு வழிகாட்டு என பிரார்த்தனை செய்து கப்பலைத் திருப்பி டைட்டானிக்கை நோக்கி ஆபத்தான பனிப்பாறைகளிடையே செலுத்தினார். இந்தக் கப்பல்தான் டைட்டானிக்கில் சிக்கியிருந்த 705 பேரை காப்பாற்றியது. தடைகளும் எதிர்ப்புகளும் ஆபத்துகளும் பொறுப்பேற்றுக் அளித்த காரணங்களும் நிச்சயம் குறுக்கிடும். ஆனால் அவற்றை மீறி செயல்படுபவர்கள் மட்டுமே உலகில் உள்ள மக்களின் இதயங்களில் நாயகர்களாக வாழ்வார்கள்.